Welcome back to my channel Sri Akshaya Nivasam. எல்லாருக்கும் பிடிச்ச சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்காக பாஸ்மதி அரிசி கால் கிலோ அளவு எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். நம்ம எப்போவுமே பாஸ்மதி அரிசியை கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். ஊறினதுக்கப்புறம் கழுவக்கூடாது. அப்படி கழுவுனோம் அப்படின்னா அரிசி வந்து உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சு வடிச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். அதில் அரிசி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை, சின்ன ஏலக்காங்கிறதுனால ஒரு நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். கூடவே ரெண்டு மூணு பட்டை துண்டுகள் சேர்த்துருக்கிறேன். கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் கிலோ அரிசிங்கிறதுனால நம்ம உப்பு வந்து கவனமாக சேர்த்துக்கணுங்க. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் சேர்த்துட்டு அரிசி வேக வைக்கும்போது நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். அரிசியும் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்குங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துடலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை தண்ணி இல்லாமல் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு அரிசி ஒவ்வொரு அரிசியை பொறுத்து வேகிற தன்மை இருக்குதுங்க. ஒரு சில அரிசி புது அரிசியாக இருந்ததுன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்தில் வெந்துடும். கொஞ்சம் பழைய அரிசியாக இருந்ததுன்னா ஒரு ஏழு நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சில சமயங்களில் அடி பிடிச்சிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. அரிசி இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த அரிசியை அப்படியே வடிக்க போகிறோம். ரொம்ப குழையாத அளவுக்கு கவனமாக வடிச்சுக்கோங்க. நம்ம பிரியாணிக்கெல்லாம் நம்ம அரிசி வடிப்போம் இல்லையா, அதை விட கொஞ்சம் ஒரு ஒரு டைம் அளவு ஜாஸ்தியாக இருக்கணும் வேகிற தன்மை. இப்போ சாப்பாடை நல்லா வடித்து எடுத்துட்டேன். தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளார இந்த சாப்பாடு காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னா, நெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னா நீங்கள் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளார இது வந்து காஞ்சு போகாமல் இருக்கும். இதே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அந்த சாப்பாடு வந்து அந்த பூ போல் இருக்கும். நான் நெய் சேர்த்துட்டு கரண்டி வச்சு அப்படி ஓரங்கள்லேருந்து இப்படி கிளறி விட்டுக்கிறேன். ரொம்பயும் போட்டு நம்ம கிளறக்கூடாது. லைட்டாக அந்த மாதிரி ஓரத்துலேருந்து இப்படி கிளறி விட்டோம் அப்படின்னா நெய் எல்லா பக்கமும் பட்டு சாப்பாடும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் காஞ்சு போகாமல் உதிரி உதிரியாகவே இருக்கும். இப்போ மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிடலாம் வாங்க.
லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கட்டாயம் அவங்க மதியம் சாப்பாடு சாப்பிடாம வெ கொண்டுட்டு வரவே மாட்டாங்க. வெறும் பாக்ஸ் தாங்க வரும். இந்த மாதிரியெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சூப்பராக இருந்துச்சு அப் அப்படின்னு உங்களுக்கு பாராட்டவும் செய்வாங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் அஞ்சு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இப்படி வறு ஒரு வறுல் வறுத்து விட்டுக்கலாம். ஒரு டைம் இப்படி வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு முட்டை இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. எல்லாமே கை பக்கத்தில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். முட்டைக்கு அளவாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்படி கிளறி விட்டுக்கோங்க. முட்டை முழுசாக வேகக்கூடாது, முக்கால் பதம் வேகும்போது பொடியாக நறுக்குனா பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. நீளமாக நறுக்குனா கேரட் சேர்த்துக்கோங்க. பீன்ஸ் வந்து நான் அஞ்சு பீன்ஸ் எடுத்து கட் பண்ணியிருந்தேன். கேரட் வந்து ஒரு சின்ன கேரட் வந்து ஒன்று சேர்த்துருந்தேன். கோஸு கோஸு நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன குடமிளகாயும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இப்படி கிளறி விடுங்க. இப்போ அந்த முட்டை காய்கறி எல்லாமே ஒன்றா பிறண்டு நல்லா வெந்து வரும். அடி பிடிக்காத அளவுக்கு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்பீடாக செய்ய முடியலன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போ காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இப்படி கிளறி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே மிளகா சேர்த்துருக்கோம், மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் கவனமாக சேர்த்துக்கோங்க. கூடவே நம்மளோட நான்வெஜ் ரெசிபிக்குன்னு சொல்லி நான் ஒரு கறி மசாலா தூள் சே போட்டிருந்த வீடியோ, அதை நீங்கள் பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த அந்த பவுடரும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துருங்க. நம்ம சாப்பாடு சேர்க்கும் போது நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னா காய்கறி அடியில் தீஞ்சு போகாமல் இருக்கணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த ஓரங்கள்லேருந்து அப்படியே கிளறி விடணும் சாப்பாடை. இந்த மாதிரி ஓரங்கள்லேருந்து இப்படி கிளறி விடுங்க. அப்போ தான் நமக்கு அரிசி உடையாமல் வரும். லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸும் சேர்த்துக்கோங்க. நம்ம அரிசி சேர்த்துட்டு அந்த வடித்த சாதத்தை சேர்த்துட்டு தான் நம்ம சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் சேர்க்கணும்.
அப்போ தான் அந்த அரிசியோட அந்த சாஸ் எல்லாம் கலந்து சூப்பராக கடையில் நம்ம ரோட் சைடு கடைகள்லாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஆனால் என்னென்னா அவங்க அஜினோமோட்டோ சேர்ப்பாங்க, நம்ம அதை சேர்க்க மாட்டோம். சேர்க்காம ஆனால் அதே சுவையில் சூப்பராக செய்ய முடியுங்க. இப்போ பொரித்து வச்ச சிக்கனை சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன பெரிய பெரிய பீஸுகளாக இருந்ததுன்னா சின்ன சின்னதாக அப்படி பிச்சு விட்டுட்டு சேர்த்து அப்படியே ஓரங்கள்லேருந்து அப்படி கிளறி விடுங்க. கிளறி விட்டிங்கன்னா சூப்பரான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் ரோட் சைடில் குழந்தைங்க விரும்பி கேட்குற இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலையே செஞ்சு கொடுத்து அசத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சுவையான குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச road side chicken fried rice ready ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.